மேலும் இன்றைய முக்கிய செய்திகள்.
டெல்லியை தலைமையிடமாக கொண்டு புனித சத்குரு மாதா சுதிக்ஷா மகராஜ் தலைமையில் நாடு முழுவதும் சேவையாற்றி வரும் சந்த் நிரங்காரி சாரிடபிள் பவுண்டேஷன் சார்பில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் பெண்கள், குழந்தைகள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் பயன்பெற்றனர். சந்த் நிரங்காரி சாரிடபிள் பவுண்டேஷன் மூலம் மார்ச் 17, 2024 ஞாயிற்றுக்கிழமை செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரமடுத்த அகரம்தென் ஊராட்சியில் உள்ள கலைஞர் கருணாநிதி சமுதாய கூடத்தில் இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. இந்த மருத்துவ முகாமை சந்த் நிரங்காரி சாரிடபிள் பவுண்டேஷனின் மூத்த நிர்வாகிகள் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியை சாந்த் நிரங்காரி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மண்டல பொறுப்பாளர் ஸ்ரீ ஷைம் சுந்தர்கேஸ்வானி ஜி மற்றும் ஸ்ரீ முருகன்ஜி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இம்முகாமின் மூலம் இலவச சர்க்கரை பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, பல் பரிசோதனை, கண் பரிசோதனை, பெண்கள் நல பரிசோதனை, பெண்கள் எலும்பு நல பரிசோதனை இலவசமாக மேற்கொள்ளப்பட்டது. இந்த இலவச மருத்துவ முகாமில் குழந்தைகள் முதல் பெரியோர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்தனர். இந்த முகாமின் அருகில் உள்ள 2 தொடக்க பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் 200 மாணவர்களும் நம்மை எப்படி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது என்ற தலைப்பில் ஓவியச் செயலில் பங்கேற்றனர். இதில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கு பங்கேற்பு சான்றிதழ், ஓவிய வண்ண பென்சில்கள் மற்றும் பல் மருத்துவ இலவச தொகுப்பு பெட்டி வழங்கப்பட்டது. வரைதல் நடவடிக்கைக்கு பிறகு அவர்களின் பல் மற்றும் குழந்தை நல மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. இதில் சுமார் 110 பேருக்கு கண் பரிசோதனை செய்யப்பட்டு 15 பேருக்கு இலவசமாக தரமான வாசிப்பு கண்ணாடி வழங்கப்பட்டது. மும்பையைச் சேர்ந்த பிரபல சிரோபிராக்டிக் டாக்டர் ஷைலா ஜி தலைமையிலான 5 டாக்டர்கள் குழுவினர் மக்களுக்கு சிறந்த சேவைகளை வழங்கினர். இந்த முகாமில் பங்கேற்ற அனைவருக்கும் மருத்துவ பரிசோதனைக்கு பின் இலவச மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பிறகு சந்த் நிரங்காரி சாரிடபிள் பவுண்டேஷன் இன் தாம்பரம் ஒருங்கிணைப்பாளர்கள் டாக்டர் சுர்ஜித் சிங் மற்றும் ராம்குமார் ஆகியோர் நிகழ்வின் வெற்றிக்காக அனைவருக்கும் நன்றி தெரிவித்தனர்.
பொதுமக்களே மற்றும் இங்கு கூடியுள்ள ஏனைய மகாபுருஷர்களே, உங்கள் அனைவருக்கும் நிரங்காரி சத்சங்கத்தின் சார்பாக முதலில் அடியேன் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த சத்சங்கம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சத் சங்கம் அப்படின்னா சத்துனா இறைவன், கடவுள். அந்த கடவுளை தெரிஞ்சு கும்பிடணும் அப்படின்றதுதான் இந்த சத்சங்கத்தோட கொள்கை, கோட்பாடு. அதை தான் இந்த நிரங்காரி இயக்கம். நிரங்கார்ன்றது ஹிந்தி வார்த்தை, தமிழ்ல அதை அருவம்னு சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க, அருவாய் உருவாய் உளதாய் இலதாய் அப்படின்லாம் பாடியிருக்காங்க. ஆக அப்படிப்பட்ட அந்த இறைவனை தெரிஞ்சு கும்பிடுங்க அப்படின்றதான் இந்த சத்சங்கத்தோட கோட்பாடு, கொள்கை. அங்க யாரெல்லாம் வந்து எனக்கு இந்த இறைவனை காண்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்களுக்கு இந்த இறைவனை காண்பிப்பாங்க. தெரிஞ்சுக்கிட்டு நாம் இந்த இறைவனை அந்த வழியில நம்முடைய இறை வணக்கத்தை, நம்முடைய அந்த கடவுள் வழிபாட்டை தொடரலாம். இந்த இயக்கமானது ரொம்ப காலம், கிட்டத்தட்ட 100 வருஷமா இருக்கு. 100 வருஷமா இந்த இயக்கம் இருக்கு. தமிழ்நாட்டில் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இது நாம் வந்து பரப்பிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த உண்மை வந்து நமது மகான்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவர்ல இருந்து, தாயுமானவர்ல இருந்து, சிவவாக்கியர்ல இருந்து, ராமலிங்க வள்ளலார் இருந்து எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஆனா அது காலப்போக்கில் மறந்து போச்சு. மறந்து போய் நம்மளுடைய இறை வணக்கம், கடவுளை கும்பிடுறது வேற வழியில போயிடுச்சு. அந்த இதை இப்ப சத்குரு புதுப்பிக்கிறார், அதை வந்து ரினியூவல் பண்றாரு. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்ப ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ரினியூவலே இருக்கு வச்சுங்க, விட்டு போச்சுன்னா நாம என்ன பண்ணுவோம், அதை ரினியூவல் பண்றதுக்கு என்ன ப்ரொசீஜரோ அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நாம் வந்து அதை ரினியூவல் பண்ணிடுவோம். அதுபோல தான் இந்த இறைவனை, எங்கும் நிறைந்துள்ள இந்த இறைவனை, அதாவது இறைவனை பற்றி சொல்றப்ப இறைவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கான், இறைவன் இல்லாத இடமே கிடையாது. ஆக அந்த அப்படிப்பட்ட இறைவனை நாம் ஒரு சத்குருவின் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். இதை எல்லாரும் சொல்ல முடியாதுங்க. யார் சொல்ல முடியும்னு கேட்டீங்கன்னாக்கா சத்குருவால் மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த சத்குரு யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த சத்குருவானவர் கடவுளோட இன்னொரு வடிவம், கடவுளோட இன்னொரு வடிவம். ஆகையினால்தான் அந்த குருவானவர் நமக்கு இந்த உண்மையை, இந்த நிரங்காரை, இந்த உருவமற்ற இறைவனை நமக்கு காண்பித்து அருள்பாலிக்கிறார்கள். ஆக இந்த இயக்கமானது, இந்த நிரங்கார இயக்கமானது நிறைய சமூக சேவைகளை செய்கிறது. இப்ப கடந்த சென்ற பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி, அதாவது நீர்நிலைகளை, குளங்களை மெட்ராஸோட பள்ளிக்கரணை ஏரியை வந்து சுத்தம் பண்ணாங்க. தஞ்சாவூர்ல நாங்கள் ஒரு குளத்தை, பரசுராமன் குளம்னு ஒரு குளம் இருக்கு, அது அந்த பகுதியை நாங்கள் சுத்தம் பண்ணோம். இது மாதிரி தூய்மை பணிகளை செஞ்சிருக்காங்க. அது இல்லாம ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் 24ஆம் தேதி பிளட் டொனேஷன் கேம்ப் வைக்கிறோம். அதாவது இங்குள்ள மகான்கள் எல்லாரும் அவங்களுடைய ரத்தத்தை கொடுத்து இந்த அரசாங்க மருத்துவமனையில் இருக்காங்க இல்லையா, அரசாங்க மருத்துவமனை ரத்தம் கிடைக்காம ரொம்ப பேர் கஷ்டப்படுவாங்க. அவங்க எல்லாம் அந்த ரத்தத்தை பெற்று அதோட பலனை அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக ரத்த தான முகாம் நடத்துகிறோம். அது இல்லாமல் இந்த சத்சங்கத்தின் மூலமாக, இந்த நிரங்காரி இயக்கத்தின் மூலமாக பல கல்விக்கூடங்களை நடத்துகிறோம். இப்போ தமிழ்நாட்டில் இல்லை, மற்ற இடங்கள்லாம் இருக்குது. வடக்க வந்து டெல்லி, அது போன்ற இடங்கள்லாம் இருக்குது. இங்கும் நாம் வந்து சத்குரோட கருணை இருந்தால் நிச்சயமாக இங்கு கூட நான் ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்து எல்லாருக்கும் அந்த நன்மை கிடைக்க நாம் அருள் செய்ய முடியும். அதுக்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்கணும், அதான் முக்கியம். நீங்கள் எல்லாம் வந்து ஒன்றா கைகோத்தினா தான் இந்த இதை செய்ய முடியும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையை நீங்கள் ஏற்படுத்தி தருமாறு இந்த நேரத்தில் பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். சாசங்க அன்போடு சொல்லுவோம். தன் காஜி.
साध संगत जी प्यार से प्रणाम। धन निरंकार सब तो लिए धन निरंकार जी। तू ही निरंकार, मैं तेरी शरण हाँ, मैनू बख्श लो। तू ही निरंकार, मैं तेरी शरण हाँ, मैनू बख्श लो। तू ही निरंकार, मैं तेरी शरण हाँ, मैनू बख्श लो। सतगुरु माता सुदीक्षा सविंदर हरदेव जी महाराज की जय। निरंकारी राज माता गुरबचन अवतार की जय।
இன்சார்ஜ் அவர்கள் இந்தியில வந்து அந்த மந்திரத்தை சொன்னாங்க. அதோட தமிழ் அர்த்தத்தை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். உருவமற்ற இறைவா, சுகி நிரங்கார்னா உருவமற்ற இறைவா, நான் உன்னை சரணடைகிறேன், என்னை மன்னித்து ஏற்றுக்கொள். உருவமற்ற இறைவா, நான் உன்னை சரணடைகிறேன், என்னை மன்னித்து ஏற்றுக்கொள். இதுதான் அந்த ஹிந்தி வார்த்தையோட அர்த்தம். அதை வந்து நாம் வந்து ஹிந்திலையும் சொல்லலாம், தமிழ்லையும் சொல்லலாம். எந்தெந்த லாங்குவேஜில் அவங்களுக்கு தெரியுதோ அந்த லாங்குவேஜில் அவங்க சொல்லிக்கலாம். விஷயம் ஒன்று தான், அதை நம்ம வெவ்வேறு மொழியில சொல்கிறோம், அவ்வளோதான். சாசங்க அன்போடு சொல்லுவோம். தன் ரங்காதி.
கமிஷனர் இன்சார்ஜ் சுர்ஜித் ஜி அவர்கள் இங்கிலீஷில் சில வார்த்தைகள் எல்லாருக்கும் சொல்லுவாங்க.
Hello everyone. Welcome to this medical camp. This medical camp is organized by SNCF, Sant Nirankari Charitable Foundation, This foundation has a presence worldwide, and we are doing a lot of social activities, like we are organizing medical camp, dental camp, then blood donation drives, then cleanliness drives, and so many other things we are doing. Along with this, we have a spiritual division also, which is the main division of Sant Nirankari Mission, in which we talk about spirituality and how to live a better life. So I welcome you all on the behalf of SNCF. Thank you so much.
மனித சமுதாயத்துக்கு என்னென்ன நலம் செய்ய முடியுமோ அதை எங்களால் செய்து கொண்டிருப்போம். அண்ட் உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.